இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் KKS road. அதுக்கு முன்னுக்கே இருக்கிறது துரையப்பா ஸ்டேடியம். பக்கத்தில் இருக்கிறது
போலீஸ் ஸ்டேஷன்.
போலீஸ் ஸ்டேஷனா? இந்த சுண்டல் கடை, சுண்டல் கடை உண்டு.
சுண்டல் வாங்கி தான் அறியோ.
சுண்டல் எல்லாம் வாங்கியல அது. இப்போ நாங்கள் சுண்டல் வாங்குறதுக்கும் போகல. இதுதான் யாழ்ப்பாணத்தின் கோட்டை. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தின் கோட்டை, இப்போ நாங்கள் யாழ்ப்பாண கோட்டை பின்பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். பக்கத்துலேயே வந்து பண்ணை இருக்குது. இதுதான் பண்ணை. இப்போ பண்ணையால் அப்படியே நாங்கள் இடப்பக்கம் திரும்பி நேராக நயினாதீவு போகிற ரோட் சைட்டில் போக போகிறோம். அந்த சைட்டால் தான் நாங்கள் பார்க்க போகிற முக்கியமான இடம் இருக்குது. என்ன சத்தமே இல்லாமல் வர நீ
முக்கியமான இடம் முக்கியமான இடம் என்ற எந்த இடம் மட்டும் தெரியல. சரி வா,
அங்கே பாரு, நான் நடை போன தீவு இருக்குது.
அன்றைக்கு என்னை விட்டுட்டு போனி தானே.
பொறு பொறு இங்கே போலீஸ்காரன் நிற்கிறான். சி ஆமி ஆமி. டேய் ஆடுறாவன் எங்களை விட முன்னுக்கு போகிறான்.
அவன் முன்னுக்கு போனி என்ன இப்போ மறிப்பான்.
முன்னுக்கு போனால் மறைப்பான். ஏ இது இந்த இதுக்குள்ளால காக்கதீவா போகிறது? என்ன இடத்துக்கு போகிறது இது?
மண்டதீவுக்கு போகிறது
மண்டதீவு, மண்டதீவு. சாரி சாரி, மறந்துட்டேன்.
அறிவிருந்தா தானே.
புகை அடிச்சு கொண்டு போகிறான்.
அது முன்னுக்கு நுழம்பாம தான் புகையடிச்சு விட்டு போகிறான்.
முன்னுக்கு மட்டும் இல்லை, இப்போ யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே நுழம்புதான் சார். எவ்வளோ வடிவாக இருக்குன்னு அந்த இடம் எல்லாம்.
வாவ், செம்ம. என்ன
இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்?
எங்கே நாங்கள் போகிறோம்?
முக்கியமான இடத்துக்கு போகிறோம். சரியா? இதுதான் ஹை ஸ்கூல். சி என்ன பேர் இருக்கு?
இதுதான் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், யாழ்ப்பாணத்தின் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு சொல்கிறாங்க.
இதில் ஒரு கோயிலும் ஒன்று இருக்கு.
பார்க்க வடிவாக இருக்கேன்னு அந்த கோயில்.
ஏ இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தானே சாட்டி கடலுக்கு போகிற ரோட் வரும்.
ஓ ஓ இல்லை, இதுக்கு பிறகு தான் அது வரும்.
எல்லாம் தாண்டிட்டோமா அது? ஆ ரைட்டு, இந்த வந்துட்டான். இதுதான் சாட்டிக்கு போகிற ரோட் தானே? ம் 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 யோ இதான் அந்த ரோட். நான் மறந்துட்டேன். நான் நினச்சி முன்னுக்கு ஆக்க மாட்டேன். இங்கே வர சம்பு புல்லெல்லாம் நிற்கிது.
என்ன புல்லு அப்படின்டா
சம்பு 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 அண்ட் இந்த தண்ணிக்குள்ளே எல்லாம் வளரும்.
தெரியும்.
இந்த வந்துட்டேன் பக்கத்தில். இப்போ நீ தான் சொல்லணும் எங்கே வந்திருக்கிறோம், என்னத்துக்கு வந்திருக்கிறோம் அந்த விஷயம் எல்லாம்.
எங்கே வந்திருக்கிறோம், என்னத்துக்கு வந்திருக்கிறோம்?
ஏ விசர் கேட்காத. ஏய் பக்கத்தில் வந்துட்டோம். ரைட், இதில் நின்று சொல்லுவோம் எங்கே போக போகிறோம்ன்றதை.
JTV நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். என்னடா கடை நாளை பிறகு வரேன்னு தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, எல்லாருமே பார்க்கணும்னு ஆசைப்படுற ஒரு முக்கியமான இடத்துக்கு. அதாவது இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து யாழ்ப்பாணம் பண்ண ரோட்லேருந்து நேராக நிற்கிறோம். ஒரு சைட்டால போனால் வேலணைக்கு போகலாம், நேராக போனீங்கன்னா ஊர்காவல்துறைக்கு போகலாம். மற்ற சைட்டால போனீங்கன்னா தான் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போக போகிறோம். இறுதி யுத்தத்தில் வெடித்து சிதறின ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்றத வாங்க என்னோட
மெயின் ரோட்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் உள்ளுக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துல வந்து ஒரு குண்டு வெடிப்பு தாக்குதல் ஒன்று நடைபெற்ற ஒரு இடம் என்று சொல்றாங்க. குறிப்பா வந்து யாழ்ப்பாணத்தின் தளபதியா இருந்த கொப்பே கடுவ அப்படின்றவர் வந்து இந்த இடத்துல நிக்க அவற்றை வாகனம் வந்து குண்டு வெடிப்புக்கு உள்ளாகி அந்த வாகனம் வந்து சிதைவடைஞ்ச நிலையில எதுல வச்சு அந்த வாகனம் குண்டு வெடிப்புக்கு உள்ளானதோ அதே இடத்துல வந்து ஒரு தூவி மாதிரி அவருக்கு நினைவு தூவி ஒன்று கட்டி அந்த வெடிச்சு சேர்ந்த வாகனத்தின் ஒரு சின்ன சின்ன பாகங்களும் அதுல வந்து நினைவா வச்சிருக்கணும்.
இதே வாகனத்தோட உதிரி பாகங்களை இப்பயும் சேர்த்து வச்சிருக்கன்றது ரொம்பவே ஒரு பெருமதியான பொருள்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலத்துலேயும் சிதறின இதுலையும் சில பொருட்கள் சிதறவே இல்லை, அப்படியே இருக்கு பார்க்க. யாராவது மேக்சிமம் இந்த இடம் எல்லாருக்குமே தெரியாது.
இறுதிக்கட்ட யுத்தங்கள்ல மரணித்த ஒவ்வொருத்தற்ற நினைவு படங்களும் வந்து அதுல வச்சிருக்கு. இதுல வந்து இந்த விஷயம் எல்லாமே போட்டிருக்கு. என்ன மாதிரி என்ன நடந்தது, எப்ப இந்த குண்டு தாக்குதல் எல்லாம் நடைபெற்றதுன்ற முழு விஷயம் வந்து இதுல